என்றும் ஜீவிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று உன்னத பாட்டை குறித்து ஒரு அறிமுகம். பாடல்களில் உன்னதமானது என்று அழைக்கப்படும் உன்னத பாட்டு மிக சிறந்த பாடல்களின் தொகுப்பாக கருதப்படுகிறது. ஞானியாகிய சாலமோன் எழுதிய ஆயிரத்தி ஐந்து பாடல்களில் இதுவே தலை சிறந்ததாக கருதப்படுகிறது. எபிரேய மொழியில் ஒரு பொருளை வர்ணிக்க உயர்நிலை பண்பு, அதாவது சூப்பர்லேட்டிவ் டிகிரி என்று கூறப்படுகிறது இல்லாதது உங்களுக்கு தெரிந்திருக்கலாம். இதனால் தான் ஜனங்கள் இயேசுவை ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தர், சிறந்தவர்களில் சிறந்தவர் என்று குறிப்பிடுகிறார்கள். யூதர்கள் தங்கள் பண்டிகைகளில் வாசிக்கும் ஐந்து சுருள்களில் முதலாவது உன்னத பாட்டு ஆகும். பஸ்கா வாரத்தின் போது இந்த புத்தகம் வாசிக்கப்படுகிறது. இது மணவாளனாகிய நம் தேவனின் பரம அன்பை தேவ மக்களுக்கு நினைப்பூட்டுகிறது. காஸ்ட் அனாலிசிஸ் என்று அழைக்கப்படும் பகுப்பாய்வில் சாலமோனின் பண்பு கூறு மட்டுமே கவுன்சில் ஆஃப் ஜாம்னியா ஜாம்னியா ஆலோசனை குழுவால் வேதாகமத்தின் தொகுப்பில் இடம்பெறுவதற்கு காரணமாயிற்று. மரபுப்படி ரபி அகிவா சில விவாதங்களுக்கு பிறகு தனது புகழ்பெற்ற கூற்றை சொன்னார். உலகில் இஸ்ரவேலருக்கு உன்னத பாட்டு வழங்கப்பட்ட நாளுக்கு ஒப்பான நாள் எதுவும் இல்லை, ஏனெனில் எல்லா எழுத்துக்களும் பரிசுத்தமானவை, ஆனால் உன்னத பாட்டு மகா பரிசுத்தமானது. இந்த புத்தகம் ஆவிக்குரிய சிந்தனையுடையவர்களுக்கானது. பாரம்பரிய யூத மதத்தில் ஒருவர் முப்பது வயது வரை உன்னத பாட்டை வாசிக்க அனுமதிக்கப்படுவதில்லை. முப்பது என்ற எண் பெரும்பாலானோருக்கு தெரிந்தபடி லேவியர்கள் ஊழிய பணிக்கு செல்லும் வயதை குறிப்பதால் அது முதிர்ச்சியை குறிக்கிறது. மேலும் மற்றொரு எழுத்தாளர் இப்புத்தகத்தை குறித்து கூறுவது என்னவென்றால், சாலோமோனின் உன்னத பாட்டு அருமையான ஆவிக்குரிய புத்தகம். பரிசுத்த ஆவியானவரின் வெளிப்பாட்டால் மட்டுமே அதை புரிந்து கொள்ள முடியும். ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் இடையேயான காதலை தடையற்ற மொழியில் விவரிக்கும் காதல் கதை, அதாவது திருமண உறவின் காதல் கதை. இது தனிப்பட்ட விசுவாசிக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் இடையிலேயான நெருக்கமான உறவை அடையாளமாக முன்வைக்கிறது.
கிறிஸ்துவின் மணவாட்டியான சபையின் மூலமாக கர்த்தரின் நித்திய நோக்கம் நிறைவேறுகிறது என்பதை இச்செய்தி காட்டுகிறது. சாலமோனின் பாடல் இயற்கையான காம உறவின் கதையோ ஒரு சிற்றின்ப கதையோ அல்ல, மாறாக அழகான புனிதமான ஒன்று. திருமணம் என்பது சரீர பிரகாரமாக இணைவதை காட்டிலும் மிக மேலானதாகும். இதில் மூன்று பரிமாணங்கள் ஒன்றிணைந்திருக்க வேண்டும். சரீரம் அது இயற்கை, ஆத்துமா என்பது மனம் மற்றும் ஆவிக்குரிய இணைப்பு. அதுபோலவே தேவனுடனான ஐக்கியம் என்பது மூன்று பரிமாணங்களையும் உள்ளடக்கியதாகும். ஆகவே நாம் ஒவ்வொருவரும் ஆவி, ஆத்துமா, சரீரத்தில் தேவனோடு கூட இணைந்திருப்போமாக. மறுபடியும் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.